வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் அரசியல் விமர்சகரும் எழுத்தாளருமான திரு don asok அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தல் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு பரபரப்பான கட்டத்தை வந்து தமிழகத்தில் எட்டி இருக்கிறது. இன்றையோடு வந்து தேர்தல் பரப்புரை நிறைவு பெறுகிறது. ஆனா அந்த கருத்து கணிப்புகள்லாம் பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக அதற்குள்ள இந்தியா முழுமைக்குமே கிட்டத்தட்ட நானூறு வரைக்கும் பாஜக வரப்போகிறது என்று பல ஊடகங்கள் வந்து சொல்கின்றன. இன்னும் பல ஊடகங்கள் வந்து இல்லை, பாஜகவிற்கு வாய்ப்பில்லை, கடுமையான அதிருப்தி இருக்கிறது இந்த பத்தாண்டு ஆட்சி காலத்தில், அதனால் இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறப் போகிறது அப்படின்றாங்க. எதுவாக இருந்தாலும் பாத்தீங்கன்னா பல இடங்களுக்கு இன்னும் வேட்பாளர்கள் கூட அறிவிக்கப்படவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வரக்கூடிய கருத்து கணிப்புகள் பொதுவாக பிரதமர் modi யும் ராகுலும் மக்களிடம் செல்லும் பொழுது இருக்கக்கூடிய அந்த ரியாக்ஷன், அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல கருத்து கணிப்பை பற்றி பேசிவிடுவோம். கருத்து கணிப்பை பொறுத்தவரை இந்தியா இன்னைக்கு எந்த மாதிரி சூழல்ல இருக்குன்னா, செய்திகளையே மக்களிடம் உண்மையான செய்திகளை தராத ஊடகங்கள் தான் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கு. கோடி மீடியாங்கிறோம்ல, பத்து ஆண்டு காலமாக என்ன செய்தியோ அதை மக்களுக்கு சொல்லாமல் modi என்னவெல்லாம் சொல்லலாமோ, ஒன்னும் இல்லை. நேற்று வந்து ஏஎன்ஐயின் நிறுவனர் ஏஎன்ஐயுடைய இது வந்து கேள்வி கேட்கிறாங்க modi ட்ட. அவங்க எலெக்ஷன் நட எலெக்ஷன் நடக்க போகுது, பத்தாண்டு காலம் modi வந்து நிறைவு செய்திருக்கிறார். அவ்வளவு பெரிய செய்தி நிறுவனத்தினுடைய தலைவர் modi ட்ட கேட்கிறாங்க, நீங்க எப்படி ஃபிட்னஸின் ரகசியம் என்ன, உங்களுடைய உடல் உறுதியின் ரகசியம் என்ன, அடுத்து எதிர்கட்சிகள் ஏன் உங்களை கண்டு பயப்படுகிறார்கள், எப்படி கேள்வி எல்லாம் பாருங்க. இதுதான் இன்றைக்கு. அஹ் அப்புறம் அந்த எலக்டோரல் பாண்டை வச்சு உங்களை பயமுறுத்தலாம்னு நினைச்சாங்களே, சும்மா கத்துறாங்களே, அதை பற்றி உங்களோட கருத்து என்ன? இப்படி இது இவ்வளவு பெரிய செய்தி நிறுவனம், அதுகிட்ட இருந்துதான் நிறைய செய்தி நிறுவனம் செய்தியை வாங்கியே போடுது. அதனுடைய லட்சணமே எப்படி இருக்குன்னா, இவங்க கருத்து கணிப்பினுடைய லட்சணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம நேற்று வந்து நவிகா குமார் உட்கார்ந்துருக்காங்க, பின்னாடி முன்னூத்தி எண்பத்தாறு நானூறுன்னு அடிச்சு விடுறானுங்க. உண்மையிலேயே ஒரு கணக்காக வச்சு பார்த்தா கூட பாஜக கூட்டணி கட்சிகள் எல்லாம் கணக்கு சேர்த்தால் நானூறு ஜெயிப்பதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஆனா கூச்சமே படாமல் நானூறு நானூத்தஞ்சு, ஏன்னா modi தான் அதை ஆரம்பிக்கிறாரு. modi என்ன ஆரம்பிக்கிறாரு, நானூறுல ஜெயிப்போம்னு ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்ச உடனே ஊடகங்கள் எல்லாம் அதே ஒரு துணியை வந்து எடுக்கிறாங்க. இதனால இந்த கருத்து கணிப்புகள் மேல எனக்கு எப்பயுமே பெரிய, எதுக்கு கருத்து கணிப்புன்னு எனக்கு ஃபர்ஸ்ட் தெரியல. இப்போ ஆஹ் இந்த கருத்து கணிப்பு எந்த மாதிரி மக்களுக்கு பயன்பட போகுது, என்ன இதனால பயன் எனக்கு உண்மையிலேயே தெரியல. ஆஹ் அப்படி இருக்கும் பொழுது அதுவும் இப்ப இந்த பத்தாண்டு காலம் கோடி மீடியாவால எடுக்கப்படுற இந்த கருத்து கணிப்பு வந்து உண்மையிலேயே மக்கள் வந்து இடது கையால புறந்தள்ள வேண்டிய ஒரு கருத்து கணிப்பா தான் நான் பாக்குறேன். நேத்தே தமிழ்நாட்டிலேயே நிறைய காசு கொடுத்து உம் நிறைய கருத்து அவன் அவன் இஷ்டத்துக்கு. நீங்க Twitter பாத்தீங்கன்னா அது வரைக்கும் அப்படி ஒரு பத்திரிகையே கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. காலையில நான் ஒண்ணு பாக்குறேன், that's time தமிழ்ல என்னவோ that's time தமிழ்ல இவனோ ஒருத்தன், அவனுக்கு எங்க எந்த வேட்பாளர்னே தெரியல. அவன் வந்து மத்திய சென்னையில ஏதோ ஒரு வேட்பாளரை போட்டு அவர்கிட்ட காசு வாங்கியிருப்பான் போல, மத்திய சென்னை பாஜக வேட்பாளர்கிட்ட காசு வாங்கியிருப்பான் போல, அந்த இவர்கிட்ட வினோஜ்கிட்ட வாங்கி நாற்பத்தாறு பர்சன்ட் போட்டு விட்டான். போட்டு விட்டு அடுத்து கரெக்டா போடணும்ல, எந்த வேட்பாளர்னாவது போடணும்ல, அதுல அதிமுகவும் இருக்கு, இப்ப இதுவும் இருக்கு. அதாவது அந்த கூட்டணிக்குள்ளேயே ரெண்டு கட்சியை போட்டு விட்டு ஒரு பர்சன்டேஜ் கண்ணை மூடிட்டு கல்லா கட்டுற வேலையில இறங்கிட்டாங்க. கருத்து கணிப்புலாம் இல்ல, இது வந்து கல்லா கட்டுற வேலையில அந்தந்த வேட்பாளர்கிட்ட வாங்கிட்டு இறங்குற ஒரு இழிவான ஒரு செயல்பாடு தான் நடந்துட்டு இருக்கிறதுனால இந்த கருத்து கணிப்பை பொறுத்தவரை அது நம்ம முற்றிலும் புறந்தள்ள வேண்டிய விஷயம் நான் நினைக்கிறேன். மற்றபடி modi வந்து நீ இப்ப இந்த இப்ப இது பழனிக்கு காவடி எடுக்கிற மாதிரி தமிழ்நாட்டுக்கு எத்தனை முறை காவடி எடுத்தாலும் ஒரு முறை ராகுலுக்கு இருந்த வரவேற்புல zero point zero one percent கூட modi க்கு வரவேற்பு இல்லை. நீங்க அந்த ராகுலினுடைய உரையை பார்த்தீங்கன்னா, ஒரு தலைவரை வரவேற்பது என்பது வேறு, அவருடைய உரையை வரை கவனித்து அதற்கு கைத்தட்டுவதும் ஆரவாரம் செய்வதும்ங்கிறது ரொம்ப அடுத்த கட்ட ஒரு விஷயம். ராகுலுடைய பேச்சு, அந்த மொழிபெயர்ப்பு, அண்ணன் அண்ணன் திருச்சி சிவாவினுடைய மொழிபெயர்ப்பு அதனுடைய உயிரை அப்படியே கடத்தலைனாலும் ராகுல் பேசிய ஆங்கிலத்தையே அந்த கூட்டம் வந்து புரிஞ்சுக்கிச்சு. நீங்க நிறைய இடத்துல ராகுல் பேச்சுக்கு நிறைய கைத்தட்டு கிடைச்சிச்சு. ஆஹ் அங்கு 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 திரண்டிருந்த கடல் போன்ற கூட்டம், நமது முதல்வர் சொன்னார்ல, ஒரே ஒரு கூட்டம் மொத்த பாஜகவும் க்ளோஸ்னார்ல, அதுதான் நடந்தது ராகுலுடைய இது. ஆனால் இது தமிழ்நாட்டினுடைய நிலவரம். எனக்கு இந்தியாவினுடைய நிலவரத்தை வச்சு பார்க்கும்போது எனக்கு இவங்களை நம்ப முடியல, மனசார இவங்களை நம்ப முடியல, ஆஹ் வடக்கர்களுடைய மனநிலை நம்ப முடியல. ஏன்னா ஒரு பத்தாண்டு காலமாக மனித தன்மையற்ற ரேசிசம் மிக்க மதவெறி மிக்க கிட்டத்தட்ட மாக்களாக மாற்றி மாற்றி வைத்திருக்கிறது பாஜக. ஆனால் இவர்களெல்லாம் இயல்பு நிலைக்கு திரும்புவார்கள். அந்த ராமர் கோவில் கட்டியது வந்து அவர்களுடைய வெறியை தணித்திருக்கிறது. உண்மையிலே என்னன்னா, ஒரு அல்டி அவங்களுடைய அல்டிமேட் கோலுங்கிறது ராமர் கோவில் கட்டியாச்சு. ராமர் கோவில் கட்டினதுக்கு அப்புறம் தான் இந்த வெறி பிடித்து ஆடியவர்களுக்கு வெறி அடங்கி கேஸ் பிரைஸும் பெட்ரோல் விலையும் கண்ணுக்கு தெரியக்கூடிய வாய்ப்பு நடந்திருக்கும். ஆக வாழ்வாதாரமே இந்த ஆளு ஆட்சியில பாதிக்கப்பட்டிருங்கிற இந்த நிலைக்கு வந்திருப்பார்களா? அப்படி வந்திருந்தால் தமிழ்நாட்டில் வாங்க போற அடியை அகில இந்திய அளவிலும் பாஜக வாங்கும், modi வாங்குவார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அதுக்கு நம்ம வந்து பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஆனால் நிச்சயமாக
நிச்சயமா நம்ம வந்து வட இந்தியர்களின் மனநிலையை கணிக்க முடியாது, இந்த ராமர் கோயில் போன்ற விஷயங்கள்லாம் இருக்குன்றீங்க. ஆனா இன்றைக்கு பிரதமரின் பேச்சிலிருந்து ஒரு விஷயத்தை வந்து புரிந்து கொள்ள முடிகிறது. அது நார்த் ஈஸ்ட் இந்தியா கிடையாது, லூட் ஈஸ்ட் இந்தியா அப்படிங்கிறாரு. அதாவது காங்கிரஸ் போய் அங்க லூட் பண்ணுது அப்படின்ற அர்த்தத்துல என்ன சொல்ல வர்றாருன்னா, திரிபுராலாம் இந்தியா மேப்ல இருந்துச்சானே காங்கிரஸ்க்கு தெரியாது, நாங்க தான்ப்பா அங்கெல்லாம் போய் பார்த்து அப்படி வந்து அவங்களுக்கு வடகிழக்கு இந்தியாவுக்கு செய்திருக்கிறோம் அப்படின்னு பேசுறாரு. அப்ப அவர் பேச்சிலிருந்து நம்ம புரிந்து கொள்ளக்கூடியது என்னன்னா, சவுத் ஏற்கனவே அவுட்டு, நார்த் ஈஸ்டும் அவுட்டு அப்படிங்கறத தெளிவா நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது.
<laughs>
அப்போ பிரதமருக்கு வந்து ஒரு அச்சம் உள்ளுக்குள்ள இருக்கிறது. அந்த அச்சத்தை தான் இந்த பேச்சின் வெளிப்பாடாக நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. அதை எப்படி பாக்குறீங்கன்னு சொல்லுங்க. ஆனா கருத்து கணிப்புகள்லாம் பாத்தீங்கன்னா நீங்க சொல்ற மாதிரி தடுக்கி விழுந்தா கருத்து கணிப்பு, அதுதான் நிலைமையா இருக்கு. அதனால இந்த வடக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு கணக்கு இருக்கு இல்லையா, அது எப்படி இருக்கலாம்னு நீங்க பாக்குறீங்க? இந்த ராமர் கோயில் போன்ற விஷயங்களை வந்து கொண்டாடுபவர்கள் ஒரு சிலர் தான். யதார்த்த வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிரமங்களை மக்கள் புரிஞ்சிருப்பாங்க இல்லையா? பத்து ஆண்டுகளுக்கு பிறகு வட இந்தியாவில் எந்த அதிருப்தியும் இல்லை அப்படின்னு சொல்றதை நம்ம எப்படி நம்புறது?
எனக்கு அது நம்பிக்கை தருவதாக இல்லை. எனக்கு வந்து அதாவது உத்தரப்பிரதேசம், அதாவது விஷயம் தெரிந்தவர்கள் உத்தரப்பிரதேசம், குஜராத் போன்ற பாஜகவின் ஆளுமை நிரம்பிய மாநிலங்களிலேயே இந்த தடவை பாஜகவிற்கு மிகப்பெரிய ஆச்சரியமான சறுக்கல் காத்திருக்குன்றது அவங்க சொல்ற. ஏன்னா பத்து வருஷம்ன்றது ஒரு டீகேடு. நீங்க அந்த அளவுலாம் வந்து ப-, ஒரு அதிருப்தியே இல்லாம நீங்க என்னதான் மீடியாவை விலைக்கு வாங்கி நாய்க்குட்டி மாதிரி அவர்களை அவ-, அவர்களை அஹ், மடியில் போட்டு வளர்த்தாலும் மக்கள் தானே வ-, மக்கள் தானே வாழ்றாங்க. நீ என்னதான் செய்தி, நீ, நீ வந்து நல்லாதான் இருக்கேன்னு எத்தனை நாள் ஒருத்தனை வந்து பொய் சொல்லி ஏமாத்திட்டே இருப்பீங்க. அவ-, அவனுக்கு வந்து தெரிஞ்சிரும்ல நம்ம நல்லா இருக்கோமா நாசமா போயிட்டோமா. ஆக பத்தாண்டு காலத்துக்கு பிறகும் நம்ம உண்மையிலேயே நாசமா தாண்டா போயிட்டோங்கிறதே அந்த மக்களும் உணர்ந்திருக்கிறார்கள்ன்றதுதான் அங்கிருந்து வருகிற செய்தி. இன்னொன்னு, இந்த வெட்கமே இல்லாமல் லூட் இந்தியா எல்லாம் பேசுற இந்த modi, நீங்க எவ்வளவு கேவலமா ஒரு கவர்மெண்ட் நடக்குதுன்னா, அருணாச்சல் பிரதேஷ்ல கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு இடத்துக்கு சைனாக்காரன் பேர் வச்சுட்டான்னு சொல்றாங்க. பேர் வச்சு ஆக்கிரமிச்சு அதுக்கு பேரும் மாத்திட்டாங்கிறாங்க. ஆக்கிரமிச்சு அந்த இடத்த பேர் மாத்திருக்காங்க. அதற்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து பதில் சொல்றாரு, என் வீட்டுக்கு நீ பேரை மாத்திட்டீங்கன்னா அது உன் வீடாயிருமான்னு கேக்குறாரு. இது, இது மாதிரியான பதில்லாம் நீங்க எங்கேயாவது உலகத்துல கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவன் ஆக்கிரமிப்புல இருக்கு வீடே, அவன் ஆக்கிரமிப்புல இருக்கு. அப்புறம் அவன் வீடை மாத்தினா ஒண்ணு அதுக்கு நீ போய் அவன்கிட்ட பேசணும், நடவடிக்கை எடுக்கணும். சரி, அவன் ஆக்கிரமிப்பு நடந்த இடத்துல எல்லாம் போய் ஆஹ் இது நடத்த சொல்லுங்களேன், எலெக்ஷன் நடத்த சொல்லுங்களேன் பார்ப்போம். முடியாது. இன்னைக்கு, இன்னைக்கு மணிப்பூர் இப்படி ஆச்சு, யாரோட ஆட்சி நடந்துச்சு? இன்னைக்கு அந்த ரைபிள் பிரிவு வந்து அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க, அந்த கலவரத்திற்கு மூல காரணமே பாஜக முதலமைச்சர், அங்க இருக்கிற பாஜக முதலமைச்சர் தான். எப்படி வந்து குஜராத் வந்து அங்க அப்படியே ரிப்பீட் ஆயிருக்கு. எப்படி குஜராத்துக்கு modi தான் காரணம்னு நமக்கு பின்னால் தகவல் தெரிந்ததோ, பிபிசி ஆவணப்படம் நமக்கு நிரூபிச்சுச்சோ, அதே போல மணிப்பூர் கலவரத்துக்கு காரணம் ஆஹ் மணிப்பூரின் பாஜக முதல்வர்ன்றது தெரிஞ்சிருக்கு. இதற்கெல்லாம் modi யை பத்தி modi கிட்ட எவனாவது கேள்வி கேட்கிறானா? சரி, இங்க வந்த இங்க வந்து வேட்டி கட்டிட்டு வந்தாரு இருந்தாலு வந்தாரு, அவங்க அவர்கிட்ட ரெண்டு பேர் வந்து கேள்வி கேட்டாங்களே, மணிப்பூரை பத்தி கேள்வி கேட்டிருக்காங்களே. சரி, எனக்கு ரொம்ப ஆசை, டிமானிட்டைசேஷன் நடந்து கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு மேல ஆகுது, ஒரு செய்தியாளன் கூட இந்த டிமானிட்டைசேஷன் தோல்வி அடைந்தால் என்னை உயிரோடு பெட்ரோல் ஊத்தி கொளுத்துங்கள்னு modi பேசினாரு, அதை பற்றி எவனாவது இது வரைக்கும் கேள்வி கேட்டிருப்பானா? அப்ப என்ன மாதிரியான ஒரு ஊடகம் இங்க இருக்கு பாருங்க. நீ என்னத்த வேணா பேசிக்க, என்ன வேணா பண்ணிக்க, ஒரு பிரஸ் மீட் கொடுக்கல. ஹண்ட்ரட் பர்சன்ட் கேள்வி நேரத்துக்கு பார்லிமெண்ட்டுக்கு போகாத, ஒரு நாள் கூட போகாத ஒரே பிரதமருங்கிற ஒரு சாதனை வந்து modi க்கு இருக்குது. அப்ப இதெல்லாம் வந்து ஒரு ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட்டுக்கு எட்டிருச்சு. அது ஒரு ப்ராப்ளம் இருக்குல்ல, ஆஹ் ஆஹ் சிலரை சில காலத்துக்கு ஏமாத்தலாம், பலரை பல காலத்துக்கு ஏமாத்த முடியாதுன்னு. அந்த கட்டத்தை பாஜக எட்டி விட்டதுன்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். மற்றபடி இன்னமும் எதிர்கட்சி இன்னமும் பாருங்க, நீ பத்து வருஷம் ஆட்சி செஞ்சிருக்கல, இன்னமும் எங்கேயாவது பிரச்சாரத்துக்கு போறியே, modi யை பார்த்து தான் நான் கேட்கிறேன், பிரச்சாரத்துக்கு போறீங்களே, இதை பண்ண அதை பண்ணேன்னு சொல்ல முடியுதா? இன்னமும் உட்கார்ந்துக்கிட்டு அங்கே போய் உட்கார்ந்தா, காஷ்மீர்ல போய் உட்கார்ந்தா, சாவன் மாதம் வந்து அது என்ன இலவு மாதம்னே நமக்கு தெரியல, அது இங்கிலீஷும் இல்ல தமிழ் மாதமும் தெரியல, அந்த அவங்க எந்த மாதத்தை சொல்றாங்கன்னே தெரியல. சாவன் மாதத்துல எதிர்கட்சிக்காரங்க கறி சாப்பிடுறாங்கன்னு ஒரு பிரதமர் போய் ஒப்பாரி வைக்கிறாரு. இது வந்து ஒரு ஆஹ் ஜனநாயக நாடா? சரி, இங்க வந்தா என்ன பண்றாருன்னா, திமுக இந்துக்களுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, அதுல இப்ப காங்கிரஸ் சேர்ந்துக்குச்சுன்னு வட இந்தியாவில பேட்டி கொடுக்குறாரு. இதுதான் முழுசா இதுதான் வேலை. கோயம்புத்தூருக்கு வந்து அந்த குண்டு வெடிப்பில் இருந்தவர்கள் எத்தனை வருஷம் ஆச்சு அது நடந்து, அதை வந்து திருப்பி உசுப்பேத்தி விடுறாரு. அந்த மத இதை வந்து அந்த குண்டு வெடிப்பில் இறந்தவர்களுக்கு வந்து அந்த அஞ்சலி செலுத்துறாராம். மணிப்பூர் உன் ஆட்சியில நடக்குது, அங்கே போக வக்கு இல்ல உனக்கு. கோயம்புத்தூருக்கு வந்து நீ பண்றேன்னா நீ எவ்வளவு பெரிய ஒரு மதவெறியை தூண்டி அதுல குளிர் காய்கிற ஓனாய் என்பதை தவிர modi யை வர்ணிக்க வேற என்ன வார்த்தை இருக்குது? அதாவது அவருடைய கடைசி அஹ் பிரதமராக அவருடைய கடைசி நாட்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறாருங்கிறதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. அதற்கு அவர்கள் செய்திருக்கிற அவருடைய பிரச்சாரமே கூட அதற்கு மிகப்பெரிய, ஏன்னா நீங்க அவருடைய கண்கள்ல தெரிகிற பயமே தெரியும். நீ பத்து தடவை தமிழ்நாட்டு காவடி எடுக்கிறப்பே தெரியும் நீ எந்த அளவுக்கு பயந்து போயிருக்கின்றது. ஆஹ் அதனால அவர்கள் எப்படியாவது தப்பித்தாவது விடலாம்ங்கிறதான் பாக்குறாங்க. அதற்கு கூட வாய்ப்பு இருக்காது என்பதுதான் நம்ம கருத வேண்டியிருக்கு.
சரி, இன்னொன்னு பாத்தீங்கன்னா அந்த கருத்து கணிப்புகள் இங்க இருக்க நீங்க வந்து ஏதோ பெயர் தெரியாத ஊடகங்கள்லாம் கருத்து கணிப்புகள் எடுக்கிறார்கள் அப்படின்னு சொல்றீங்க. நன்றாக பெயர் தெரிந்த பிரபலமான ஊடகங்கள் எடுத்து எடுக்கக்கூடிய கருத்து கணிப்புகளும் பாத்தீங்கன்னா ரொம்ப கான்ட்ராஸ்டா இருக்கு. அதாவது இங்கு வந்து திமுக கூட்டணி பெருவாரியாக வெற்றி பெறும் என்பதை தாண்டி இல்லை என்பது போல தந்தி டிவி, இன்னும் பாத்தீங்கன்னா தினமலர், அதற்கு பிறகு நம்ம pandey தனியாக ஒன்று நடத்துகிறார், சாணக்கியா. அவரோட முதல் கேள்வியை பாத்தீங்கன்னா திமுக ஆட்சி காலம் எப்படி இருந்தது, முதல்வர் ஸ்டாலினின் செயல்பாடுகள் எப்படி இருந்தது அப்படின்னு இந்த மாதிரி கேள்விகள் கேட்கிறாரு. அதாவது நேரடியாக பத்தாண்டு காலம் modi யின் ஆட்சி எப்படி இருந்தது அப்படின்ற கேள்வியை முடிந்த வரைக்கும் வேறு மாதிரியா வந்து மாற்றி போட விரும்புகிறார். இப்படிதான் அவர்களுடைய கருத்து கணிப்பு இருக்கு. இது என்ன மாதிரியான தாக்கத்தை மக்கள் கிட்ட ஏற்படுத்த போகுது? உண்மையில தமிழ்நாட்டின் நிலவரம் என்னவா இருக்கு? எதை மக்கள் பாக்குறாங்க? அதாவது பிரதமர் modi மீண்டும் வர வேண்டுமா இல்லையா என்று பார்க்கிறார்களா? இந்தியா கூட்டணி எப்படி எப்படி வலுவாக இருக்கிறது, நாம் எப்படி வலுவாக ஆக்கலாம் என்று யோசிக்கிறார்களா? உங்களுடைய பார்வையில் எப்படி?
நேத்து கூட இந்த ஒரு தொலைக்காட்சியின் பிரபல தொலைக்காட்சியின் கருத்து கணிப்பை பார்த்தோம். அதாவது என்ன பண்றாங்கன்னா, தமிழ்நாட்டுல உட்கார்ந்துகிட்டு பாஜக முப்பது சீட்ல ஜெயிக்கும்னு சொன்னா எவனுமே அந்த டிவியே பார்க்க மாட்டான். இருபது சீட்ல ஜெயிக்கும்னு சொன்னா பார்க்க மாட்டான். பத்து சீட்டுன்னு சொன்னா கூட பார்க்க மாட்டான். நீங்க அஞ்சு சீட்ல ஜெயிக்கும்னு சொன்னா கூட பொய் சொல்லாததான் டிவி ஆஃப் பண்ணிட்டு போயிடுவான். இதுதான் தமிழ்நாட்டினுடைய நிலைமை. அது அவங்களுக்கே தெரியும். அப்ப இவர்கள் செய்ய துடிப்பதெல்லாம் என்னன்னா, அந்த இரண்டாவது இடத்திற்கு அருகில பாஜக வருதுன்னு காட்டுவதற்காக இந்த கருத்து கணிப்புகளை வந்து அவர்கள் திருப்பி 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 புஷ் பண்ணிட்டே இருக்காங்க. அவங்களுக்கே திமுகவின் தீவிர விரோதிகளாக இருக்கிற தினமலர், த தந்தி போன்ற பத்திரிகைகளுக்கே பாஜகவின் அதிகாரப்பூர்வ நண்பர்களுக்கே கூட திமுக தான் ஜெயிக்க போகுதுன்னு தெரியுது. ஆனால் பாஜகவை எப்படியாவது சுமந்து கொண்டாந்து ரெண்டாவது இடத்துக்கு கீழே கொஞ்சம் பக்கத்துலயாவது நிறுத்தணும் அப்படிங்கிறது அவர்களுடைய மிகப்பெரிய வேட்கையாக இருக்கிறது. அதான் அந்த அதாவது டெபாசிட்டாவது ஒரு அஞ்சாறு இடத்துல வாங்கிடணும்ன்றதுக்கு தான் எம்பியா இருக்கிறவங்க, மத்திய அமைச்சரா இருக்கிறவங்க, கவர்னர் எல்லாம் கொண்டாந்து இங்க நிறுத்திட்டீங்க. நீங்க உலகத்துல இந்த கேலி கூத்து நடக்குமா? கவர்னர் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பவர்ல இருக்கிறவங்க அவங்க வந்து திருப்பி எம்பிக்கு நிக்கிறாங்கன்னா இதெல்லாம் எவ்வளவு அசிங்கம் பாருங்க. இதெல்லாம் பண்ணிட்டு இந்த அசிங்கத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இவர்களுடைய நோக்கம் என்னன்னா எப்படியாவது டெபாசிட் வாங்கிடணும், எப்படியாவது ஒரு ரெண்டு இடத்துலயாவது ஜெயிச்சிடணும், அதிமுக கூட்டணியில ஜெயிச்சிடணுங்கிறதுக்கு தான் இவர்களும் இந்த டிவி சேனல்களும் எப்படியாவது மல்லு கட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனா தமிழக மக்களை பொறுத்தவரை இந்த எலெக்ஷன் டைம்ல மட்டும் அவங்கள ரொம்ப தெளிவா நம்பலாம், அவங்களை ஏமாத்தவே முடியாது. Already they would have decided whom to vote. அதுல நீங்க மாற்றுக்கிறதே கிடையாது. நீங்க அந்த தனியார் டிவில கூட நீங்க எப்பயுமே எல்லா கருத்து கணிப்புலையும் என்ன வரும், ரெண்டு பிரதான பிரதமர் வேட்பாளர் வேட்பாளர்கள் பேர் வரும். இப்ப நீங்க அதிமுக திமுக இடையில கருத்து கணிப்புனா கூட அதர்ஸ்னு ஒண்ணு இருக்கும், மற்றவர்கள்னு ஒண்ணு இருக்கும் எப்பயுமே. அதுல மற்றவர்களே இல்ல. ராகுல் காந்தி அறுபத்தாறு பர்சன்ட் தான், modi முப்பத்தி நாலு பர்சன்ட். தமிழ்நாட்டுல முப்பத்தி நாலு சதவீதம் பேர் modi பிரதமராக வரணும்னு விரும்புறாங்கன்னு அந்த டிவி சொல்லுது. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். சரி, நான் அந்த அதர்ஸுங்கிற உடனே இல்ல. அப்பதான் நாங்க பேசிட்டு இருந்தோம். என்ன பேசிட்டு இருந்தோம்னா, இந்த அறுபத்தி ஆறு பர்சன்ட் எழுபது பர்சன்ட் வந்து ராகுல் காந்திக்கு வந்திருக்கோம், modi க்கு ஒரு அஞ்சு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் வந்து அதர்ஸுங்கிறது ஒரு இருபத்தெட்டு பர்சன்ட் வந்திருக்கும். இவங்க அந்த அதர்ஸையும் தூக்கி modi கணக்குல எழுதிட்டாங்க. இதுதான் இன்னைக்கு வந்து இந்த தமிழ்நாட்டிலேயே இந்த மாதிரி பத்திரிகைகள் கருத்து கணிப்பு எழுது. நான் சொல்றேன், இந்த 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 பத்திரிகைகள் எந்த அளவு வன்மமாக இருக்கிறார்கள் தமிழக அரசு மேல. குழந்தைங்களுக்கு காலையில சாப்பாடு போட்டா கக்கூஸ் நிரம்பி வழியுதுன்னு எழுதுறார். கேவலம் பிடித்த இந்த பத்திரிகைக்காரங்க வந்து கருத்து கணிப்பு நான் வந்து நேர்மையாக நடத்துவார்கள்னு இன்னமும் எவனாவது தமிழ்நாட்டில் நம்பிக்கொண்டிருந்தான்னா அவனை போல ஒரு பெரிய முட்டாள் யாரும் இருக்க முடியாதுன்றதுதான் உண்மை. நம்ம இதெல்லாம் வந்து ஆஹ் சிரிப்புடன் கடந்து போய் அந்த தேர்தல் நாள்லதான் எல்லாருடைய முகத்திரையும் அப்ப நம்ம பார்க்க தான் போறோம்.
சரி, இதுல கடைசியாக ஒரு விஷயம், காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர் ஒரு விஷயத்தை வந்து பேசியிருக்கிறாரு. இங்கு தேர்தல் வந்து எல்லா கட்சிகளுக்கும் வாய்ப்பு சமமாக இல்லை, there is no level playing field அப்படிங்கிறாரு. எதிர்கட்சிகள் அச்சுறுத்தப்படுகின்றன, மிரட்டப்படுகின்றன, என்னமா எல்லாம் தெரிந்த விடயம் தான் நமக்கு. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் எல்லாம் வெளியில் விடாமல் வைத்திருக்கிறார்கள். அதற்கு உச்சமாக நம்முடைய தமிழகத்திற்கு வரும்போது நட்டா பேசுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒன்று திமுக அமைச்சர்கள் எல்லாம் ஜெயிலில் இருப்பார்கள், இல்ல பெயிலில் இருப்பார்கள் அப்படின்னு பேசுறாரு. இது என்ன ஒரு போக்கு? இதை யாருமே கண்டித்ததாக தெரியல. தேர்தல் ஆணையமும் பாத்தீங்கன்னா இதெல்லாம் கண்டுகொள்ள மாட்டேன் என்கிறது. எதிர்கட்சி தலைவர்கள் கைது செய்யப்படுவதெல்லாம் அவர்கள் கண்டுக்கல. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? இது தேர்தலில் வந்து ஒரு ஒரு கூறாக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நீங்க அண்ணாமலை நட்டா விடுங்க, அண்ணாமலை எத்தனை பிரஸ் மீட்ல இடி ஏதோ தன் வீட்டு நாய் போல பேசியிருக்கிறாரு. உன் வீட்டுக்கு இடி வரும்பாரு, உன் வீட்டுக்கு இன்கம் டேக்ஸ் வரும்பாருன்னு. அண்ணாமலை ஒண்ணுமே இல்லாத, ஒரு பதவியிலும் இல்லாத அண்ணாமலை பாஜக தமிழ்நாட்டு பாஜக தலைவன்ற ஒரே ஒரு திமிர்ல இடியை தன் வீட்டு ஜெர்மன் ஷெப்பர்டு போல எத்தனை முறை பேசியிருக்கிறார். அப்ப இது ஒரு முழுக்க முழுக்க பாசிச பாசிசத்தின் மறு உருவமா இந்த ஆட்சி இருக்கு. நீங்க மனசாட்சியே இல்ல. ஒரு பாராளுமன்ற தேர்தலின் போது ஏஏபின்ற ஒரு மிகப்பெரிய கட்சி டெல்லியில தலைநகரத்துல ஆட்சியில இருக்கிற கட்சியினுடைய முதல்வரை கொண்டு போய் நீ ஜெயில வச்சிருக்கனா, நீ நீ வந்து ஒரு லெவலுக்கு வந்துட்ட. அதாவது எல்லாத்தையும் ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் ஆஃப் எக்ஸ்பிளாய்டேஷன் இருக்கும்ல, இதற்கு மேல் இந்த நிறுவனங்களை எக்ஸ்பிளாய்ட் பண்ண முடியாதுங்கிற எல்லா இதுவுமே எக்ஸ்பிளாய்ட் பண்றது கொஞ்சம் கொஞ்சம் வந்து நம்ம எப்பயுமே பார்த்திருக்கிறோம். ஆனால் இதற்கு மேல் இதை தவறாக அதிகார துஷ்பிரயோகம் என்பதை பண்ண முடியாதுன்ற ஒரு லெவலுக்கு பாஜக எட்டி விட்டது. நான் பாஜக காரர்களுக்கு கேட்பது ஒன்னே ஒண்ணுதான், பேட் பொலிட்டீஷியன்ஸ், கெட்ட அரசியல்வாதிகளை வரலாறு மன்னிச்சிடும். அவங்க ஒண்ணு ஜெயிலுக்கு போவாங்க, இல்ல மக்களால தோற்கடிக்கப்பட்டு வீட்டுல உட்காந்துருவாங்க. கெட்ட அரசியல்வாதிகளை, அக்லி பொலிட்டீஷியன்ஸ் இருக்காங்கல்ல, அருவருக்கத்தக்க modi போன்ற, நட்டா போன்ற, அமித்ஷா போன்ற கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் அக்லியாக பாலிடிக்ஸ் நடத்துபவர்களுக்கு வரலாறு ஹிட்லருக்கு கொடுத்த முடிவை மட்டும்தான் திருப்பி திருப்பி கொடுத்திருக்கிறது. ஒரு டைம் கூட தப்பிச்சது இல்லை. இதுதான் பாஜக உணர வேண்டும். உன்னுடைய ஆட்டம்ங்கிறது எல்லாத்துக்குமே எண்டுன்னு ஒண்ணு இருக்குல்ல. நீங்க எந்த சர்வாதிகாரி எண்ட்லெஸ்ஸா ஆட்டம் போட்டது நம்ம பார்த்திருக்கோம். நம்ம எவ்வளவு சர்வாதிகாரிகளை பத்தி படிச்சிருக்கிறோம், எவ்வளவு பாசிச ஆட்சிகளை பத்தி படிச்சிருக்கிறோம். மக்கள் வந்து அந்த பத்து வருஷம் துன்புறுத்தலை அடைந்து மீண்டுருவாங்க பதினஞ்சாவது வருஷம். நீ என்ன பண்ணுவ? உன்னுடைய முடிவு மிகப்பெரிய பேரழிவாகத்தான் இருக்கும். இதுதான் திமிர்த்தனத்தில் ஆட்டம் போடுகிற பாஜக தலைவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அந்த முடிவுரை எழுத போகும் தேர்தலாக இதுதான் இருக்க போகுதுன்றதுல நமக்கு வந்து மாற்று கருத்து கிடையாது. இவ்வளவு ஈகோவுடன், இவ்வளவு நார்சிச தன்மையுடன், இவ்வளவு ஒரு தன்முனைப்புடன் தெரிகின்ற modi என்கிற இந்த நபர், கேமரா யாராவது மறைச்சா வெறிகுண்டு அவரை தாக்குகிற அளவுக்கு நார்சிசம் உள்ள ஒரு நபர் சிறை கம்பிகளுக்கு பின்னால போக போவதை இந்த நாடு வந்து பார்க்க தான் போகுதுங்கிறதுல நமக்கு மாற்று கருத்து கிடையாது. வரலாறு நமக்கு சொல்லிக் கொடுப்பதும் அதுதான்.
நிச்சயமா நம்ம நிறைய பேசியிருக்கிறோம், பார்க்கலாம். அதாவது முதற்கட்ட தேர்தல் தொடங்க போகிறது. இன்னும் கிட்டத்தட்ட ஒன்றரை மாதங்களுக்கு தேர்தல் திருவிழா போல இந்தியா முழுவதும் நடக்க போகிறது. மக்கள் என்ன மனநிலையில் இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. உங்களுடைய கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.